இங்க பாருங்க சசிகலா, நீங்க கல்யாணம் ஆனவங்க, தயவு செஞ்சு நீங்க போயிடுங்க. என் வாழ்க்கையில இருந்து, என் குடும்பத்துல இருந்து, என் வீட்டுல இருந்து நீங்க போயிடுங்க.
என்னக்கா யோசிச்சுக்கிட்டு இருக்க? மாமாவை பத்தி தானே? காதல் ரொம்ப விசித்திரமானதுல சஞ்சு, நம்மளை பேசவே விடாது.
நான் யாரு வேணும்னாலும் கல்யாணம் பண்ணிப்பேன், இந்த பையனை மட்டும் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்.
நீ சுயநினைவோட தான் இருக்கியாக்கா?
ஆமா, நான் சுய நினைவோட தான் இருக்கேன். இந்த பையனை என்னால கல்யாணம் பண்ணிக்க முடியாதுன்னா பண்ணிக்க முடியாது.
நீ இன்னும் என்னோட கேள்விக்கு பதில் சொல்லல.
அக்கா, டேட் இப்பதான் சொன்னாரு, அவரு மாமாவை ஒரு நல்ல டாக்டர் கிட்ட காட்ட போறாராம். கூடிய சீக்கிரம் அவருக்கு எல்லாமே ஞாபகம் வந்துரும். அது மட்டும் இல்லாம சுஹானா பாஜ்பாய மறந்து ஒருத்தனால எவ்வளவு நாள் வாழ முடியும்?
Suhana, Suhana பாஜ்பாய், Suhana பாஜ்பாய். ஒருவேளை அதனாலதான் இதெல்லாம் நடக்குதோ என்னவோ. சுஹானா பாஜ்பாய் சுஹானா கஷ்யபா மாறுறதுக்கு நான் ரொம்ப டைம் எடுத்துக்கிட்டேன் சஞ்சு. Ishaan இப்ப எந்த நாட்களை மறந்துருக்கானோ அந்த நாட்கள்ல நான் அவனுக்கு என்ன பெருசா கொடுத்துட்டேன்? துக்கம், கஷ்டம், வெறுப்பு. ஒரு வருஷம் வரைக்கும் நான் அவனை ரிஜெக்ட் பண்ண, அவனை விட்டுட்டும் நான் எங்கேயும் போகல. என் காதலுக்காக அவன் ஏங்குனான். ஆனா நான் அவனை புரிஞ்சுக்க கூட முயற்சி பண்ணதே இல்லை. இதெல்லாம் அதுக்கான பனிஷ்மெண்ட் தான்.
ஐயோ இல்லக்கா, பிளீஸ்.
இதுதான் உண்மை சஞ்சு, பாரு. என்னோட காதலை நான் உணர ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் எனக்கு என்ன கிடைச்சது? முதல்ல எனக்கு உடம்பு சரியில்லாம போச்சு. இப்போ Ishaan என்னை மொத்தமா மறந்துட்டான். எந்த வழியில நான் இப்போ அழுதுட்டு இருக்கேனோ அதே வழியில தானே அப்போ இஷானும் அழுதுட்டு இருந்திருப்பா இல்லையா?
அக்கா எல்லாம் சரியாயிடும்க்கா. உங்களுக்கு எந்த கஷ்டமும் வராது. அதை நீங்க டிசர்வும் பண்ணல அக்கா. நீ ரொம்ப நல்லவளாதான் இருந்திருக்க, இப்பவும் அப்படித்தான் இருக்க. அக்கா மாமா ஃபோன் பண்றாரு.
என்னக்கா பாக்குற? எடுத்து பேசு. பேசுக்கா.
நானா?
பின்ன நானா? கமான்க்கா, பிக் அப் the phone.
Hello, Sasikala தானே? இப்போ எதுக்கு அழுதுட்டு இருக்கீங்க? ஏங்க சசிகலா, என்னாச்சு? ஏன் இப்போ அழுதுட்டு இருக்கீங்க? என்னங்க ஆச்சு? உங்க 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 மாமியார் வீட்டில் ஏதாவது பிரச்சனையா என்ன? உங்க புருஷன் உங்களை அக்செப்ட் பண்ணிக்கிட்டார்ல? ஆ ஆ என்னாச்சு? என்கிட்ட சொல்லுங்க. ஓகே, என்கிட்ட சொல்லுங்க. ஏங்க உங்க மாமியார் வீட்டில் உங்களை ஏதாவது பண்ணிட்டாங்களா? உங்களை யாராவது கை நீட்டி அடிச்சிட்டாங்களா?
அக்கா ப்ளீஸ் அழாத.